என்னையா இது? என் salary fifty thousand, ஆனால் கைக்கு வந்தது என்னவோ ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான். மீதி ஃபைவ் தௌசண்ட் எங்கே போகுது? ஒவ்வொரு மாசமும் இதுதான் உங்க டவுட்டா இருக்கா? அதுதான் TDS. உங்க பணம் உங்ககிட்ட வரதுக்கு முன்னாடியே கவர்மெண்ட்க்கு ஒரு போர்ஷன் போயிடும். இது நல்லதா கெட்டதா? இந்த TDS திரும்ப வாங்க முடியுமா? Let's break it down very simply. டிடிஎஸ்னா tax deducted at source. சிம்பிளா சொல்லணும்னா இன்கம் வர இடத்துலயே டாக்ஸ் கட்டியே ஆகணும். கவர்மெண்ட் ஏன் இதை கொண்டு வந்தாங்கன்னா, இயர் எண்ட்ல எல்லாரும் டாக்ஸ் கட்டுவாங்களான்னு வெயிட் பண்றதுக்கு பதிலா நீங்க எப்போ சம்பாதிக்கிறீங்களோ அப்பவே டாக்ஸை கலெக்ட் பண்ணிடுவாங்க. இதோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன? ஃபர்ஸ்ட், யாரும் டாக்ஸ் கட்டுறதுல இருந்து எஸ்கேப் ஆக முடியாது. அண்ட் கவர்மெண்ட்க்கு மாசம் மாசம் காசு வந்துட்டே இருக்கும் to run the country. T D S பொறுத்தவரை இங்க ரெண்டு மெயின் கேரக்டர்ஸ் இருக்காங்க. த டிடக்டர், யார் காசு தராங்களோ அவங்க தான் டிடக்டர். ஃபார் எக்ஸாம்பிள், உங்க கம்பெனி ஆர் பேங்க், அவங்க தான் டாக்ஸை கட் பண்ணணும். த டிடக்டி, யாரு காசு வாங்குறாங்களோ அவங்க தான் டிடக்டி. எக்ஸாம்பிள் நீங்க, உங்ககிட்ட இருந்து தான் டாக்ஸ் கட் ஆகும். ரூல்ஸ் படி சர்டைன் அமௌண்ட்க்கு மேல நீங்க பேமெண்ட் வாங்கினா the payer must deduct T D S and deposit to the central government. இது எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். First, the payer checks if your income crosses the limit. Next, அவங்க டாக்ஸை கட் பண்ணிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டை உங்களுக்கு தருவாங்க. தேர்ட் ஸ்டெப் என்னன்னா, கட் பண்ண டாக்ஸை கவர்மெண்ட் கிட்ட டெபாசிட் பண்ணுவாங்க using their T A N number. Step four வந்து ரொம்ப முக்கியமானது. நீங்க டாக்ஸ் கட்டினதுக்கு ப்ரூஃபா Form sixteen or Form sixteen A issue பண்ணுவாங்க. அண்ட் ஃபைனல் ஸ்டெப், இந்த டீடைல்ஸ் எல்லாம் உங்க டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ் ஸ்டேட்மெண்ட்ல அப்டேட் ஆகிடும். நீங்க இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது இதை அட்வான்ஸ் டாக்ஸா கிளைம் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஈஸி எக்ஸாம்பிள் பார்க்கலாம். தேவா ஒரு ஃப்ரீலான்ஸ் வெப்சைட் டிசைனர். ஒரு கம்பெனி அவருக்கு ஒன் லேக் ருபி பேமெண்ட் தரணும். ரூல் படி ப்ரொஃபஷனல் ஃபீஸ்க்கு டென் பர்சன்ட் TDS cut பண்ணும். ஸோ அந்த கம்பெனி தேவா கைக்கு நைன்டி தௌசண்ட் தான் தருவாங்க. மீதி டென் தௌசண்ட் கவர்மெண்ட் கிட்ட டெபாசிட் பண்ணிடுவாங்க. இயர் எண்ட்ல தேவாவோட டோட்டல் இன்கம் டேக்ஸ் கால்குலேட் பண்ணும்போது டோட்டல் டேக்ஸ் டுவெல் தௌசண்ட்னு வச்சுப்போம். தேவா ஆல்ரெடி டென் தௌசண்ட் TDS வழியா கட்டிட்டாரு. ஸோ இப்போ மீதி டூ தௌசண்ட் மட்டும் கட்டினா போதும். ஒருவேளை தேவாவோட டேக்ஸ் ஜீரோனா அந்த டென் தௌசண்டை கவர்மெண்ட் கிட்ட இருந்து ரீஃபண்டா திரும்ப வாங்கிக்கலாம். ஸோ டிடிஎஸ்னா பயப்பட தேவையில்லை. அது உங்க டேக்ஸை சின்ன சின்ன இன்ஸ்டால்மெண்ட்டாக கட்டுற ஒரு மெத்தட் தான். கரெக்டாக ஐடிஆர் ஃபைல் பண்ணா நீங்க எக்ஸஸாக கட்டின TDS திரும்ப வாங்கிக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து எந்த ஃபினான்ஸ் டாபிக் ஒரு காமர்ஸ் டாபிக் பற்றி வீடியோ வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.